ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து வெனஸ்டே ஆகுதுங்க. வெனஸ்டே ஆஃப்டர்நூனோட என்னோடய லன்ச் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன லன்ச்சு, எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த vlogல பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து சூடாக ரைஸ் வந்து வடிச்சிட்டாங்க. நாங்கள் எப்போவுமே சாதம் வந்து வடித்து தான் சாப்பிடுவோம். அதுதான் வந்து உடம்புக்கு நல்லது. ஸ்டார்ச்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். வெயிட் லாஸ் வந்து இருக்கீங்க அப்படின்னா சாதம் வடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெயிட் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு வடித்த சாதம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மிளகா கிள்ளி சாம்பார் தாங்க வச்சுருந்தேன். மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாரும் சைட் பை சைடு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் வந்து ட்ரையாக வந்து ரெடி பண்ணிவிட்டு ஈரல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனும் ஈரலும் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து ரசத்தை அப்படியே தாளித்து விட்டுட்டு சைட் பை சைடு சாம்பாரும் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. ஸோ சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. ரசமும் நல்லா வந்து சூடாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நான் ஈரல் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, நான் 1/4 கிலோ ஈரல் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி இதிலே போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஈரல் வந்து நிறைய விதத்தில் பண்ணலாங்க. நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் அது. அதுக்கு வந்து அது ஊற்றிட்டு ஒரு 2 பட்டை ஒரு 2 லவங்கம், அவ்வளோதாங்க. ஸ்பைஸ் ரொம்ப எதுவும் போடக்கூடாது. அப்புறம் வந்து நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்களா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டை வந்து போட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து வதங்கி வரும்போது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஆயிலில் கருவேப்பிலை போட்டிங்க அப்படின்னா வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து அவ்வளோவா வராது. அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே ஈரல் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போது இதில் வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான இதுதாங்க. ரொம்ப மசாலாலாம் ஆட் பண்ணாமல், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈரல் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட சும்மா ஒரு 1 மினிட் வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் வதங்கி லைட்டாக சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டோட குழம்பு மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுங்க. நான் பெப்பர் வந்து போட போகிறேன். பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் ஈரலுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பெப்பர் வந்து அதிகமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன டம்ளரில் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா வந்து வற்றி சுருங்கி வரட்டும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஈரல் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது சலசலன்னு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. நல்லா சுண்டி வந்த உடனே இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணும்னா அப்படியே கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் ட்ரையாக வேணும், அதனால் நான் வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா பரட்டி விட போகிறேன். ஒரு 2 மினிட்ஸ் பரட்டினதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆகிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஈரல் வந்து ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் சைட் பை சைடு வந்து சிக்கனும் வந்து ரெடி பண்ணிட்டேன். சிக்கனும் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இதுவும் வந்து பெப்பர் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நான் ஷூட் பண்ணலை, சைட் பை சைடு நான் இதுவும் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு, ஈரலும் ரெடி ஆகிடுச்சு, லஞ்சும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டு லன்ச். இன்றைக்கி சிக்கன் வந்து இறக்கியாச்சு, கொத்தமல்லி போட்டு. எத்தனை பேருக்கு வந்து இந்த கடாய் சாதம்னா பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் அத்தை வந்து இந்த மாதிரி சிக்கன் மட்டன்லாம் தொக்கு மாதிரி வச்சா அதை வந்து போட்டு பிசைஞ்சு கொடுப்பாங்க. ஒரு டேஸ்ட் செம்மையாக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த கடாய் சாதம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னதான் இருந்தாலும் அந்த லாஸ்ட்டாக இருக்கிற அந்த மசாலாவில் சாதம் போட்டு பரட்டி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு லன்ச் மெனு. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிறைய ரெசிபீஸ்க்காக. பாய்.